இப்போ வந்து கச்சத்தீவு ஏன் பேசு பொருளாக எடுக்கப்பட்டிருக்குன்னா, இலங்கைக்கு போன பிரதம மந்திரி அவர்கள் ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள்ல வந்து சைன் பண்ணிட்டு வந்துட்டார் அப்படின்னா கச்சத்தீவை நீங்க பண்ணல, ஸோ அது வந்து தமிழக மக்களுக்கு வந்து வஞ்சித்து விட்டீர்கள், ஏதோ ஒரு வடக்கனுக்கு மட்டும்தான் நீங்க வந்து இது பண்றீங்க, வடக்குல உள்ள மாநிலங்களுக்காக மட்டுமே இந்த வந்து ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கின்றன, தமிழகத்திற்காக ஒண்ணுமே இல்லை, இப்படி மடைமாற்றம் செய்வதற்கு. எல்முருகனோட அரசியல் பாணி வேறு, எச் ராஜா அது வேறு. இப்ப எல்லாரும் வந்து ஒன்னா இருந்தா ஒரே பாணியில போயிருந்தாங்கன்னா இப்ப வந்து முன்னாடியே கட்சி வளர்ந்துருக்கணுமே, கட்சி வளரலையே. மோடி அவர்களும் அமித்ஷா இருக்கிற முடிவு வந்து கண்டிப்பாக தமிழக பாஜகவிற்கு ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சுப்பிரமணியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் தேர்தல் வந்துருச்சுனாவே கச்சத்தீவு மேல ஒரு காதல் வந்துரும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் நக்கலான ஒரு பேச்சுக்களை வந்து வெளியேற்றிருக்காரு.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
அது மட்டும் இல்லாம திமுக இப்பொழுது இலங்கைக்கு மோடி அவர்கள் செல்லும் பொழுது இந்த நேரத்துல வந்து கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையில கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது சீமான் வந்து தமிழக முதலமைச்சருக்கு வந்து தேர்தல் வரும்போது கச்சத்தீவின் மீது காதல் வரும்னு சொல்றதை தாண்டி இது கன்னித்தீவு, தினத்தந்தியில ஒரு கார்ட்டூன் ஸ்டோரி வந்துட்டு இருக்கும் தெரியுங்களா? கன்னித்தீவு தானே அது பேரு.
ஆமா, இப்ப வரைக்குமே வருது சார்.
எப்பவுமே தொடர்ந்து கொண்டிருக்கு, இப்போ வந்துட்டு இருக்கா, தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஆமா.
அதாவது இவர்களுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துப்பாங்க, பேசு பொருளாகவே இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், ஐஎன்டிஏ கூட்டணியாக இருக்கட்டும், தமிழகத்துல உள்ள மீடியாக்கள்ல வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. தமிழ்ல ஒரு பழமொழி ஒன்று, அதாவது வந்து கல்யாண வீட்டுல இருந்தா நான் மாப்பிள்ளையா இருக்கணும், இன்னொரு வீட்டுல அது பேர் சொல்ல வேண்டாம், அந்த வீட்டுல இருந்தா நான் அந்த மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ எப்பவுமே வந்து மீடியாக்கள்ல பேசப்படுகின்ற ஒரு பொருளாகவே திமுக என்பது இருக்க வேண்டும், ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கணும் அப்படின்றதுல வந்து அவர்கள் ரொம்ப வந்து பிரயத்தனப்பட்டு அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு தெரியும்னா தொகுதி மறுசீரமைப்பு, அதாவது யார் என்ன பேசினாங்கன்னே தெரியாது. ஜீவோ வந்திருக்குதா மத்திய அரசாங்கத்திலேருந்து, யாராவது உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறாரா, இல்ல பிரதம மந்திரி பேசியிருக்கிறாரா, ஒண்ணுமே இல்லை. ஸோ அதனால வந்து இங்க நடக்கின்ற அந்த ஊழல்கள் வெளியில வர ஆரம்பிக்குது அப்படின்னா அது மக்கள் வந்து பேசு பொருளாக மக்களிடம் ஆயிடுமோ அப்படின்றதுக்காக உடனே வந்து தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்வாங்க. அதுல உடனே நாங்கள் எங்களை வஞ்சித்து விட்டார்கள் அப்படின்வாங்க. ஸோ அதுக்கு என்ன ஃபார்முலா கொடுக்க போறீங்க, என்ன பண்ணணும், உடனே அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுருவாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த அனைத்து கட்சி கூட்டமை வந்து இந்த ஊழல்களை வந்து தடுப்பது எப்படின்னு போடுறது கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா? இல்லை வருடா வருடம் 1.5 லட்சம் கோடி கடன் வாங்குறோமே, அந்த கடனை எப்படி குறைப்பது, அதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் பண்ணலை இவங்க. இவர்களுக்கு எது சாதகமாக வேண்டுமோ தொகுதி மறுசீரமைப்புன்னு எடுத்துன்னு வராங்க. உடனே என்ன பண்றாங்க, அந்த தொகுதி மறுசீரமைப்பு என்ன ஒரு இது கேலித்தனமா இருக்கு பாக்குறீங்கன்னா, இந்த ஐடிசி ஹோட்டல்ல கூட்டத்தை கூட்டினாங்க.
14 தலைவர்கள் வந்தாங்க. 14 தலைவர்கள் வந்ததுல I think 5 பேர் வந்து கேரளால இருந்து வராங்க.
ஆமா.
காங்கிரஸா இருக்கட்டும், மற்ற கட்சிகளை சேர்ந்து வராங்க. மற்ற மாநிலங்கள் உள்ளவங்க வரவே இல்லை. இங்க மம்தா பானர்ஜி கூப்பிடல. உங்களோட அன்பு நண்பர் டெல்லியில போயிட்டு நீங்க வந்து பள்ளி கல்வியை வந்து எப்படி நடத்தணும்னு போய் கத்துட்டு வந்தீங்களே, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வரல, சரத்பவார் வரல. ஸோ உங்க கூட்டணியில இருக்கிற முக்கியமான அங்கம் வகிக்கிறவர்கள் ஏன் ராகுல் காந்தியே வரலீங்களே? இது ஏன் அப்படின்னா நீங்க வந்து அதிகாரிகள் கூட்டம் இல்ல முதலமைச்சர்கள் கூட்டம் சொல்லிட முடியாது. ஏன்னா அங்க வந்து ஆட்சியில இல்லாதவர்கள் வந்திருக்கிறாங்க. அதாவது ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இல்லாதவங்க வந்திருக்கிறாங்க. அரசாங்க துறையில அது வந்திருக்கிறாங்க, கட்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க. அப்படி வரும்போது நீங்க ஐஎன்டிஏ கூட்டணியில எவ்வளவு 28 கட்சிகள் மேல வச்சிருக்கீங்கல்ல, அந்த தலைவர்கள்லாம் கூப்பிட்டுருக்கணுமே, ஏன் அவங்க வரல? அதாவது இவர் வந்து என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, வருகின்ற 2029 தேர்தலாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த 26 தேர்தலில் வந்து திமுகவை எப்படி முன்னிறுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போறது. நான் ஆன்டி இன்கம்பன்சி கடந்த 4 வருடமாக தலைவிரித்தாடுகிறது. ஸோ அதுல இருந்து மக்களை வந்து திசை திருப்ப வேண்டும். அது 2026. 29ல நான் எப்பவுமே சொல்றேன் சார், நாடு 40 நமதே, நாடு நமதேன்றாங்க. மக்கள் உங்களுக்கு 40 கொடுத்தாங்களே, நாடு உங்கள்கிட்ட வந்துதா இல்லைங்களா? ஸோ அதனால வந்து அதுல இருந்து எப்படி இவர் வந்து மேல ஒரு மைலேஜ் எடுத்துன்னு போகணும். 40 கொடுத்துட்டாங்க, நாடை உங்களால் பிடிக்க முடியல. ஸோ 29ல என்ன பண்ணலாம்? உடனே இங்க வந்து இந்த கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த மாநிலங்களை கூட்டி ஒரு 5 மாநிலங்களுக்கு இங்கிருந்து ரெப்ரசன்டேஷன் போகலாம். ஏதாவது ஒன்றை வந்து பேசு பொருளாக இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து பிரயத்தனம் பண்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி எடுக்கிறாங்க. அதாவது இந்த திமுக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஒரு 5 ஆண்டுகள் முடிய போகுது, ஆட்சி வந்து முடிவுக்கு வரப்போகுது வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன பண்ணணும், நீங்க வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, நிறைவேற்றவே இல்லை.
ஆமா.
அதுல உடனே என்ன பண்ணணும்னா, உடனே நியூ எஜுகேஷன் பாலிசி எடுக்கணும், இந்தி திணிப்பு எடுக்கணும், தொகுதி மறுசீரமைப்பை எடுத்திருக்கிறாங்க. இப்ப கச்சத்தீவு இப்ப எடுப்பதற்கான இது என்னங்க? ஏன் நான் எடுத்தது, நீங்க எடுத்தது சரின்னே வச்சுக்கோங்க, நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் வந்து ஆட்சியில 2021 மே மாதம் வந்ததுக்கு அப்புறம் ஏன் வந்து ஜூன்ல எடுக்கல, ஜூலைல எடுக்கல, இப்ப ஏன் எடுக்கணும்? இப்ப மோடி அங்க போறாரு. இப்ப மோடி அங்க போகும்போது என்னன்னா, அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கான்ட்ராக்ட் சைன் பண்றாரு வச்சுக்கோங்களேன், ஒப்பந்தங்களை சைன் பண்ண போறாரு. அதுல வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது வந்துட்டுனா அதை மடைமாற்றம் செய்வதற்காக நீங்க அங்க போனீங்களே, கச்சத்தீவை பத்தி நீங்க பேசவே இல்லை, இவங்க கோலை விட்டுடுவாங்களாம், இந்த கோலை விட்டதை வந்து இவர் வந்து சரி செய்யணுமா? அது எந்த விதத்துல நியாயம் பாருங்க நீங்க. சோ அதனால இப்போ வந்து கச்சத்தீவு ஏன் பேசு பொருளாக எடுக்கப்பட்டிருக்குன்னா, இலங்கைக்கு போன பிரதம மந்திரி அவர்கள் ஏதாவது ஒரு நல திட்டங்கள்ல வந்து சைன் பண்ணிட்டு வந்துட்டார் அப்படின்னா கச்சத்தீவை நீங்க பண்ணல, ஸோ அது வந்து தமிழக மக்களுக்கு வந்து வஞ்சித்து விட்டீர்கள், ஏதோ ஒரு வடக்கனுக்கு மட்டும்தான் நீங்க வந்து இது பண்றீங்க, வடக்குல உள்ள மாநிலங்களுக்காக மட்டுமே இந்த வந்து ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கின்றன, தமிழகத்திற்காக ஒண்ணுமே இல்லை, இப்படி மடைமாற்றம் செய்வதற்காக. எங்க வந்தாலும் தமிழக மீடியாக்கள்லையும் தமிழகத்திலையும் வந்து திமுக மட்டும்தான் பேசு பொருளாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நான் எதிர்கட்சிகள் வந்து பிளவுபட்டு கொண்டிருக்கின்றன இல்லைங்களா? ஏற்கனவே இருக்கிற எதிர்கட்சிகளை ஒன்றிணைத்து ஐஎன்டிஏ கூட்டணிகளை சேர்த்துட்டார் அவர். சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு வெளியில இருக்கிறாங்க, அதாவது முக்கிய எதிரின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக, அவங்களால ஒன்றிணைந்து செயல்பட முடியவில்லை, அது உட்கட்சி பிரச்சனை. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற ஒரு எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னா பாஜக மட்டும்தான்.
ம்.
ஸோ அவர்கள் வைக்கின்ற ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதற்கு பதிலாக இதை மாதிரி மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது வந்து மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது. அதனால இன்னும் மடைமாற்றம் செய்வது ஜாஸ்தி பண்றாங்க இன்னும்.
சரி, இப்போ இலங்கைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் அங்க போயிருக்காரு. இப்போ இந்த விவகாரம், அதாவது தமிழக மீனவர்கள் வந்து சிறைப்பிடிப்பது, அவர்களை வந்து அவர்களுக்கிட்டே இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வந்து இலங்கை போலீசார் வந்து வாங்கி வச்சுக்கிறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ இந்த விவகாரம் வந்து முடிவுக்கு வருமா? அதற்கான ஒரு தீர்வை வந்து பிரதமர் அவர்கள் எடுப்பார்களா?
இல்லை, அதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது என்னன்னா, இது இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ல பேசி தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. இது வந்து நீங்க வந்து அரசியல்லாம் விட்டுடுங்க. இது ஒரு தனி மனிதனாக ஒரு வந்து ஒரு சட்டத்தை வந்து புரிந்து கொண்ட ஒரு நபராக பேச வேண்டும் அப்படின்னா, இது வந்து இரண்டு நாடுகளும் ஒப்பந்தம் செய்யப்பட்டு அந்த கச்சத்தீவு என்பது இலங்கையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதுல மாற்று கருத்தே இல்லைங்க, இல்லைங்களா? அன்னைக்கு தேதியில 1974 76 காலகட்டங்கள்ல இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கச்சத்தீவை வந்து தாரை வார்த்து விட்டார். இதுதானங்க உண்மை. இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் பவுண்டரிஸ்குள்ள உங்களுக்கு கான்ஃப்ளிக்ட் வருது அப்படின்னு சொல்லும் போது நீங்க வந்து நம்ம இருதரத்திலிருந்து வந்து ஒரு சமரச பேச்சுக்கு வந்து ஒரு சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இருக்காது. ஏன்னா அவர்கள் வந்து தான் சொல்லுவாங்க, நீங்க தான் எனக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டீங்களே, எனக்கு வீடே வித்துட்டீங்களே, திருப்பி நீங்க எப்படி வீடை கேட்க முடியும்னு கேட்கறாங்க. அதுதான் முக்கியம். ஒருத்தர் வீடை வித்துட்டார் அப்படின்னா திருப்பி அந்த வீடை நீங்க எப்படி கேட்க முடியும்? ஆனா நம்ம என்ன சொல்றோம், இல்ல இல்லைங்க, இது வந்து எங்களோட பார்லிமெண்ட்ல வந்து அது என்ன சொல்றாங்க, அல்ட்ரா வைரஸ், அதாவது அவர்களுக்கு அதிகாரமே இல்லாமல் செயல்பட்டு அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிருக்காங்கன்னா அவன் என்ன சொல்லுவான், அது உள்நாட்டு விவகாரங்க, அது சரியா தவறான்றது நீங்க தாங்க முடிவு பண்ணணும் அப்படின்னா சார் ரெண்டு பேருக்கும் சிக்கல் வரும். ஸோ சமரச பேச்சுவார்த்தைக்கு இடம் இருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம இன்டர்நேஷனல் ஆர்பிட்ரேஷன் ட்ரிபியூனலுக்கு மேல போகணும். ஸோ அதற்கு வந்து நம்ம தரவுகள் எல்லாம் வந்து சரியாக இருக்கணும். நீங்க மேல போயிட்டு வந்துட்டு நம்ம கையில வந்து இந்த எவிடன்சஸ் கரெக்டா இல்லை வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்ம வந்து ஒரு தோல்வி முகத்தோட திரும்பி வர முடியாது. ஸோ அதனால வந்து there may be a compromise. Yes, இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணது வந்து இலங்கைக்கு சாதகமாக இருந்தாலும் இந்த கச்சத்தீவை நம்ம எப்படி மீட்டெடுப்பது, அதற்கு எந்த விதமான ஒரு அவர்களுக்கு ஏதாவது விட்டு கொடுக்கறதுக்கு எது உண்டா, அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்லேருந்து பேச ஆரம்பிப்பாங்க. இதுக்கு இன்னைக்கு வேணா அவர் வந்து ஒரு கோடு போட்டுட்டு வந்திருக்கலாமே தவிர, ஆனால் அதுக்கு ரோடு போடணும் அப்படின்ற போது அடுத்த கட்ட அதிகாரிகள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ரெண்டு சைட்லையும் பேசணும். அவர்கள் இந்த கச்சத்தீவை விட்டு கொடுப்பதனால அவங்களுக்கு என்ன இழப்பு ஏற்படுகிறது, நமக்கு வந்து நமக்கு என்ன பெனிஃபிட் வரும், அப்புறம் இதை வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்பிட்ரேஷன்ல போய் எடுத்து சொல்லும் போது எஸ், இதை மாதிரி வந்து இருதரப்பு மக்களும் வந்து சில இழப்புகளை ஏற்றி இருக்கிறார்கள், சில லாபத்தை வந்து சம்பாதித்து இருக்கிறார்கள். இதை நாங்கள் விட்டு கொடுத்து ஒரு காம்ப்ரமைஸ்ல போறோம். ஏன்னா இங்கே வந்து உயிரிழப்பு ஏற்படுறதா, அதாவது மானிட்டரியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா லூஸ் பண்ணாலும் கெயின் பண்ணாலும் அதை வந்து காம்பன்சேட் பண்ணிட முடியும் ஒரு வருகின்ற ஒரு 5-10 வருடங்கள்ல. ஆனா இதை மாதிரி ஒரு டெரிட்டோரியல் பவுண்டரிஸ்ல வந்து தெரியாம அங்க போயிடுறாங்க. இப்போ நீங்க வந்து நிலத்துல வேணா நீங்க வந்து பவுண்டரியை போட்டு வைக்க முடியும் இல்லைங்களா, ஒரு சுவரையோ இதையோ கட்ட முடியும். பட் நீர்ல அது மாதிரி பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனாலதான் வந்து எல்லை மீறி போறவங்களை வந்து அங்க பிடிக்கிறாங்க, எல்லை மீறி இங்க வரவங்களை நம்ம பிடிக்கிறோம். இந்த மாதிரியான கான்ஃபிளிக்ட்டுக்கு வந்து ஒரு இது முற்றுப்புள்ளி வர வேண்டும் என்றால் இது வந்து இந்தியாவோட 1974க்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை மாதிரி இங்கே சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி வாதங்களை எல்லாம் எடுத்து வைக்கணுங்க. இது வந்து இன்றைக்கோ நாளைக்கோ முடிகின்ற ஒரு இதுக்கு பிரச்சனையான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இது வந்து லாங் ரன் ப்ராசஸ். ஆனால் கண்டிப்பாக தீர்க்கமாக எனக்கு தெரிஞ்சு இந்த அரசாங்கம் இன்னும் ஒரு 5 வருடங்களுக்குள்ள இதற்கு ஏதாவது ஒரு வழி கொண்டு வருவாங்கன்றது நான் பார்க்குறேன்.
இப்போ நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சாரம் பண்ணாங்க திமுக. அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. இப்போ திரும்பவும் வந்து 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் சட்டப்பேரவையில் நடக்கும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த நீட் எதிர்ப்பு மசோதா அப்படிங்கறது வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு சட்டப்பேரவையில. இது தீர்வுக்கு வருமா சார்? ஏன்னா வந்து கோர்ட்டே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இது தேவையில்லை அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப இந்த இவங்களுடைய தீர்மானங்களும் இவங்களுடைய கடிதங்களும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தையாவது வந்து எடுத்துக்குமா? இல்ல தமிழக மாணவர்களுடைய படிப்புகள் வந்து எந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போய் சேரும்?
ஓகே, ஒரு தனிப்பட்ட கேள்வி கேட்குறேன்னு நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்கு?
ஒரு 40,000 ரூபாய் இருக்கும் சார்.
எவ்வளோ? 40,000 ரூபாய் இருக்கு, சரிங்களா? சரி, நீங்கள் எனக்கு வந்து முதல் கையெழுத்து போடுறீங்க, இந்த ஷோ வந்து சூப்பராக பண்ணிட்டீங்க, இது வந்து மில்லியன் பைட்ஸுக்கு போக போகுது, எனக்கு வந்து 1,00,000 ரூபாய் கொடுக்குறேன் சொல்லிட்டு எனக்கு ஒரு செக்கை சைன் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் சொன்னபடி வந்து ஒரு முதல் கையெழுத்து போட்டீங்க. நம்ம பண்ணுற ஷோவில் வந்து நீங்கள் வந்து 1 கோடி லைக்ஸ் போக போகிறது, அதுக்கு 1,00,000 ரூபாய் நான் கையெழுத்து போடுறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டீங்க. நான் வந்து அதை நம்பி போயிட்டு பேங்க்ல கொடுக்குறேங்க. பேங்க்ல கொடுத்தோன்னா பேங்க்ல என்ன சொல்றாங்க, 40,000 ரூபாய் தான் இருக்குன்னு சொல்லிட்டு செக்கை பவுன்ஸ் பண்றாங்க. இப்போ நீங்க சொன்ன வாக்குறுதியை வந்து நீங்க கடைபிடிச்சிட்டீங்க. அதாவது என்னுடைய முதல் கையெழுத்து நம்ம ஷோ பண்றோம், 1 கோடி வந்துட்டு நான் கையெழுத்து போட்டு உங்களுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். இப்போ எனக்கு அது வந்து சால்வ் ஆச்சா எனக்கு ப்ராப்ளமு? அதை மாதிரி அதாவது உங்களுக்கு அதிகாரமே இல்லை, உங்கள்கிட்ட பணமே இல்லை, நீங்க கையெழுத்து போட்டீங்க, அது செல்லுபடியாகவில்லை.
இல்ல.
நீங்க நீட் ரத்து வந்து எனக்கு தெரியும், முதல் கையெழுத்து போட்டீங்க சார், உங்களுக்கு அதிகாரம் இருக்கணும்ல. மக்கள் இதுதான் கேட்கணும், உங்களுக்கு அதிகாரம் இருக்கா முதல்ல சைன் பண்றதுக்கு? ஏற்கனவே பாராளுமன்றத்தால் சட்டம் இயற்றப்பட்டு, மக்களவை மாநிலங்களவையில் இயற்றப்பட்டு, சுப்ரீம் கோர்ட் அதுக்கு மேல டைரக்ஷன் கொடுத்து நீட் என்பது இந்தியா முழுவதும் செல்லுபடியாகும் சொல்லின தீர்ப்புக்கு அகேன்ஸ்டா நீங்க என்ன பண்றீங்கன்னா இங்க வந்து ஒரு சட்டம் ஏற்றுறீங்க. சட்டம் ஏற்றிட்டு இதை வந்து பாஸ் பண்ற அதிகாரி என்ன சொல்றாரு, RN Ravi ஐயா அவர்கள், சார் இது செல்லுபடியாகாதுங்க, ஏற்கனவே வந்து இது நம்ம சொன்ன மாதிரி தான் அல்ட்ரா வைரஸ், ஏற்கனவே வந்து சட்டம் இயற்றப்பட்டு விட்டது, சுப்ரீம் கோர்ட்டு இதுதான் சரின்னே சொல்லிட்டான், நீங்க திருப்பி நீட் கையெழுத்து, நீட் ரத்து எனக்கு கையெழுத்து தெரியும்ன்றீங்க, கையெழுத்து போடுங்க சார், உங்க கையெழுத்தை யார் மதிக்கிறாங்க? உங்களுக்கு அதிகாரம் இல்லையே, 50 லட்சம் பேர்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸை வாங்கினீங்கல்ல, என்ன ஆச்சு அது? அப்புறம் வந்து RN Ravi அவர்கள் திரும்பி அமிச்சார், திருப்பி இது சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பிரசிடென்ட்டை போய் இருந்தது. நான் முன்னாடி நிறைய விவாதங்களை சொன்னேன், சார் பிரசிடென்ட்டை போயிட்டு அப்படியே தான் சார் இருக்கும், நீங்க அங்கே பிரசிடென்ட்டை போய் என்ன முறையிட்டீங்க, என்ன முறையிட்டாங்க? இப்போ RN Ravi ஐயா அவர்கள் மேல வந்து இவ்வளோ வந்து இது பண்ணாங்க இல்லையா, கருப்பு கொடி காமிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க இல்லையா, ஏன் வந்து இவங்கள்ட்ட ஜனாதிபதி முர்மு மேடம் ஆஃபீஸ்ல போயிட்டு இவங்க ஏன் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல? ரெப்ரசன்ட் கொடுக்கலாம், சட்டத்தை மட்டும் கொடுக்கறது, பில்லை மட்டும் கொடுக்கறது கிடையாது. இங்க எவ்வளவு தர்ணா பண்ணாங்க, இங்க எவ்வளவு வந்து அவர் எப்ப போனாலும் வந்து எல்லா பில்லையும் நிறுத்தி வைக்கிறாரு, இது RN Ravi வந்து இது ஆட்டுக்கு தாடி இதுக்கு தேவையெல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதை மாதிரி நாட்டுக்கு கவர்னர் தேவைன்னு கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? அதை மாதிரி ஏன் வந்து ஜனாதிபதி அவர்கள்ட்ட போயிட்டு இவங்க வந்து அந்த மாதிரி கோஷங்களை வைக்கவில்லை? உங்களுக்கு தெரியும், அங்க போனா அந்த பில்லு திரும்பி வரும். இப்ப திருப்பி நீங்க என்ன பண்றீங்க, அனைத்து கட்சி கூட்ட கூட போறீங்க. அதுல என்ன பண்ண போறாங்க, நீங்க 2 வாட்டி பில்லை பாஸ் பண்ணிட்டீங்க, பாஸ் பண்ணி திருப்பி அங்க மேல போயிருக்குது. அதை தாண்டி என்ன புதிய ஷரத்துக்களை கொண்டு வந்து சட்டங்கள் நுணுக்கங்களை கொண்டு வந்து இந்த பில் வந்து நாங்கள் ரத்து செய்ய முடியும், அதற்குண்டான ஆதாரங்கள் இதுதான், அரசியல் சாசனத்துல இந்தந்த ஷரத்துக்களின்படி இந்த பில்லை வந்து நாங்கள் பாஸ் பண்ண முடியும், பாஸ் பண்ணினா மேலே போயிட்டு இது அப்ரூவல் ஆகும். அதை நீங்க சொன்னீங்கன்னா மக்களுக்கு, நீங்க ஏன் ஒத்த வரியில போடுறீங்க வாக்குறுதியில? அதை பொது வழியில வச்சிட வேண்டித்தானே. இந்த ஷரத்தின்படி நாங்க வந்து சட்டமன்றத்திற்கு வந்து அதிகாரம் இருக்கிறது, இது அதிகாரம் இருக்குது, அதிகாரம் இருக்குது மட்டும் சொல்லக்கூடாது. ஆனா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த அதிகாரம் மேலே போய் செல்லுபடி ஆகணும், அப்பதான் அதிகாரம், உண்மையான அதிகாரம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அனைத்து மாநிலங்கள்லையும் நீட் வந்து செயல்பட்டு நல்லபடியா போய் கொண்டிருக்கிறது. நீங்க வந்து இது வந்து அரசியல், நீங்க தனியாக எடுத்துட்டு போங்க, ஒன்றும் இது இல்லை, சண்டை போடுங்க, எல்லாமே வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வருகின்ற அனைத்து திட்டங்களும் நீங்க வந்து எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை எதிர்த்துக்கோங்க. ஆனா இங்க மக்கள், ஸோ நீட் எழுதுகின்ற மாணவ மாணவியர்களுக்கு நீங்க எந்த மாதிரியான கட்டமைப்புகளை வந்து கொடுத்திருக்கிறீங்க? இப்போ வந்து இப்போ NCERT syllabus தான் வந்து நீட்ல வருதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ தமிழகத்துல உள்ள அரசு பள்ளி மாணவர்களோட சிலபஸை வந்து NCERT சிலபஸோட அவங்க ஈக்குவேட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. Which means பார்த்தீங்கன்னா போன வருஷம் கடந்த 2 வருடங்களாக பார்த்தீங்கன்னா இங்க கேட்கப்படுகின்ற கேள்விகள், அதாவது இந்த நீட்டில் கேட்கப்படுகின்ற கேள்விகள் நம்ம அரசு பள்ளி மாணவர்கள் கொடுத்த கரிக்குலம்ல சிலபஸ்ல இருக்கிற மாதிரி தான் வந்து கொண்டு இருக்கிறது. இது ஒன்று பண்ணணும், முதல் கேப்பை ஃபில் பண்ணணும். ரெண்டாவது, ஸோ அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுங்க. ஏன் ட்ரைனிங் கொடுக்கணும், கோச்சிங் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போதான் அந்த கரிக்குலம்குள்ளேயே வந்திருக்கிறாங்க நம்ம பசங்க, அவர்களுக்கு இது புரியுவதற்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்கறது மட்டும் பத்தாது, ஸோ எக்ஸ்ட்ரா கோச்சிங் கொடுங்க. நம்மளோட முனைப்பு என்னது? தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் அனைவரும் நீட்டில் தேர்ச்சி பெற வேண்டும். அதற்கு நீங்க வந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணி ரெமிடியல் கிளாஸ் எடுங்க, கோச்சிங் இது கொடுங்க. அவங்களுக்கு எத்தனை அரசு டாக்டர்கள் இங்க இருக்கிறாங்க, அவங்க போயிட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கலாமே. இது பேரலா பண்ணுங்க. நான் வந்து நீங்க உங்களோட சித்தாந்த எதிரி பாஜகவை எதிர்ப்பதற்கு நீங்க எல்லாமே பண்ணுவீங்க, அது பண்ணிக்கோங்க. ஆனா அரசியல்ல வந்து இங்க மாணவர்களின் வாழ்க்கையை வந்து பலியாக்காதீங்க.
அதற்கு என்ன பண்ணிருக்கிறீங்க? அதை நீங்க கொண்டு வாங்க. 7.5% வந்து உள் ஒதுக்கீடு கொண்டு வந்தாங்கல்ல, அதை 10% ஆக்க போறேன்னு சொன்னீங்களே, எங்க ஆக்கினீங்க? ஸோ நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து மக்களை காப்பாற்றுவதற்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அரசியலை தனியா பண்ணுங்க. நீங்க அரசியலை மட்டுமே தான் பண்ணிட்டு இருப்பேன், நான் வந்து அவியல் பண்ண மாட்டேன் அப்படின்றத வந்து ரொம்ப தீர்க்கமா இருக்கிறாரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். அதனால்தான் மக்களின், அதாவது குறிப்பா மாணவ மாணவர்களின் வாழ்க்கை வந்து பரிதாபமாக இருக்கிறது தமிழகத்தில்.
டாஸ்மாக் விவகாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே முதல் அமர்வுல இருந்த 2 நீதிபதிகள் வந்து விலகிட்டாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எஸ்.எம். சுப்பிரமணியம், அடுத்தது ராஜசேகர் அவர்கள் வந்தாங்க. இப்போ இந்த வழக்கை வந்து எங்களுக்கு வேறு மாநிலத்துக்கு மாற்றி தாருங்கள் அப்படின்னு தமிழக அரசு வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இதை வந்து ஏன் வேறு மாநிலத்துக்கு வந்து மாத்தணும்? தமிழகத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகள் நீதிமன்றங்கள் சரியில்லையா?
இல்ல, இந்த நீதிபதிகளை ரெக்கமெண்ட் பண்றது யார்? ஃபர்ஸ்ட் இந்த கொலீஜியம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த கொலீஜியம் மூலமாக ரெக்கமெண்ட் பண்றது யார்? தமிழக அரசாங்கமும் அதுல ஒரு சட்டத்துறையும் ஒரு பங்கு வகிக்கும் அதுல. அப்போ நீங்க நீதிபதிகளை வந்து செலக்ட் பண்றதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு உடன்பாடு இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? பட் மற்ற கேஸ்லலாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்களே, ஜாமீன் கொடுத்துருக்குறாங்களே, உங்க கட்சியை சார்ந்த அமைச்சர்களுக்கு எல்லாமே வந்து நல்ல தீர்ப்பு வந்திருக்குல்ல, ஜாமீன்லாம் வந்திருக்கு, இடைக்கால ஜாமீன்லாம் வந்திருக்கு இல்லையா? அப்பெல்லாம் அந்த கேஸ்லாம் மட்டும் நீங்க எப்படி ஏன் வந்து அடுத்த மாநிலங்களுக்கு எடுத்துக்கொண்டு போகலான்னு சொல்லிட்டு ஏன் கேள்வி கேட்கல? அதாவது இது அதாவது ஒரு டயர் பை பண்றதுக்கு இப்போ வந்து அடுத்த மாநிலத்துக்கு போனோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஸோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போயிட்டு அப்ரூவல் வாங்கணும், அங்கே போயிட்டு அந்த ஜட்ஜை வந்து நியமிக்க வேண்டும். ஸோ அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 6-8 மாதங்கள் கடந்து போயிடும். அதுக்குள்ள அது எலெக்ஷன் ஃபீவர் வந்துடும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் அதில் ஏதாவது ஒரு திமுகவுக்கு பாதகமாக தான் வரும். பாதகமாக வந்ததுன்னா உடனே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இது வேண்டுமென்றே வந்து நாங்கள் அரசியல் தேர்தலில் வந்து தோல்வி காண வேண்டும், அதனால வந்து இடி கோர்ட்டு அது மூலமாக வந்து எங்கள் கைகளை முடக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக எடுத்துட்டு போறாங்க. கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்க வேணும்? சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது, டாஸ்மாக்ல வந்து கம்ப்யூட்டரைஸ்டு சிஸ்டம் இஆர்பியை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு சிஏஜி ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ரெக்கமெண்டேஷனை வந்து அதாவது ஃப்ரேம் ஒர்க்கை மட்டும் டெவலப் பண்ணுவதற்காக ஒரு பெரிய ஒரு கன்சல்டிங் ஃபர்முக்கு 1.5 கோடி ரூபாய் கொடுத்து அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க அதை படிச்சு அந்த ஃப்ரேம் ஒர்க் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ப்ரெசென்ட் பண்ண ஃப்ரேம் ஒர்க்கை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு, இஆர்பி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு 255 கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டு டெண்டர்லாம் விட்டு அந்த டெண்டரை காலாவதியாக விட்டு அந்த இஆர்பியை இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இந்த இஆர்பி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொக்யூர்மெண்ட் டு கேஷ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் வந்து இந்த மதுபானங்களுக்கு தேவையான பொருட்களை ப்ரொக்யூர் பண்ணி அதை உள்ளே கொண்டு வந்து மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து கடைகள் மூலமாக விநியோகம் பண்ணி அதன் மூலமாக கேஷ் கலெக்ட் பண்ணப்பட்டு இல்லை பேங்க் கலெக்ட் பண்ணப்பட்டு திருப்பி வந்து சைக்கிள்குள்ளே வர்றது தான் ப்ரொக்யூர்மெண்ட் டு கேஷ்னு. இது ஃபுல்லாக இன்டகிரேட் பண்ணி ஒரு இஆர்பி பண்ணணும்னு சொன்னதுக்கு 250 கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லிட்டு அதுக்கு டெண்டரை கொடுத்துட்டு 180 நாட்களுக்கு மேலாக டெண்டரை வந்து ஓப்பனாக வச்சு அதை காலாவதி பண்ணிட்டு அந்த டெண்டரை கொடுக்கவே இல்லை, யாருக்கும் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணல. இதனால வந்து வருடா வருடம் நமக்கு வந்து பணம் நஷ்டமாகி கொண்டிருக்கிறது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து 10,000லேருந்து 15,000 கோடி ரூபாய் வந்து டாஸ்மாக்ல வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது. ஆனால் நஷ்டத்துல தான் டாஸ்மாக் நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கிறது. கடனுக்கு மேல கடன் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல சொன்ன போது இதற்கு நீங்க வந்து எதிராக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? ஏன் ரெவன்யூ லீக்கேஜ் ஆகுது? ஏன்னா அங்கே ஊழல் நடைபெறுகிறது. இந்த இஆர்பியை கொண்டு வரல அப்படின்னா நீங்க வந்து 2 பாட்டிலை வித்துட்டு ஒரு பாட்டில் மட்டும் கணக்கு காமிச்சா போதும். இப்போ இஆர்பி கொண்டு வந்துட்டீங்கன்னா உள்ள எவ்வளோ சரக்கு வருது, அதன் மூலமாக அதை இன்புட்டை யூஸ் பண்ணி அவுட்புட் எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோ இருந்துட்டு அப்படின்னா, நான் வந்து ஒரு 100 லிட்டர் வாங்கினேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 75 பாட்டில்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்படின்ற போது 100 லிட்டர் வாங்கியிருக்கிறேன், ஆனால் 50 தான் வருது, மீதி 25 காணாமல் போகுது அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும் இஆர்பி வந்ததுன்னா. அந்த கண்டுபிடிக்க கூடாது என்பதற்காக இஆர்பியை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம பெரிய பெரிய மால்லாம் இருக்குல்ல சென்னையிலலாம், அதில் வந்து IMFL சொல்லுவாங்க, இந்தியன் மேனுஃபேக்சர்ட் ஃபாரின் லிக்கர்.
ம்.
அது வந்து டாஸ்மாக் வந்து அது ஒரு இது உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க. அந்த IMFL வந்து ஷார்டேஜ் ஆயிடுச்சு. ஷார்டேஜ் ஆனதுக்கு வந்து கேட்டதுக்கு பொதுமக்கள் கேட்டதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, கம்ப்யூட்டரைசேஷன் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அதனால எங்களால் வந்து இது இந்த பாட்டிலை வந்து சேலுக்கு கொடுக்க முடியல அப்படின்றாங்க. ஏன்னா அதில் QR code போடணும். நீங்கள் QR code போட்டுட்டீங்க அப்படின்னா QR கோடுக்கு ஒரு சீரியல் நம்பர் வரும்.
ம்.
ஸோ let's say 1லேருந்து 100 வரைக்கும் ஒரு சீரியல் நம்பர் இருக்குன்னா அந்த 100த்துக்கும் நீங்கள் பில்லை அடித்து விற்பனை பண்ணி அந்த பணத்தை வந்து உள்ளே பேங்கில் செலுத்தப்பட வேண்டும்.
ம்.
அதனால் QR code போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெவன்யூ வந்து இங்கேருந்து எடுக்க சைடில் எடுக்க முடியாது. அதனால் QR code போடலை, கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணலை, ஆனால் IMFL இல்லைன்றாங்க. எப்படியெல்லாம் நீங்கள் வந்து விஞ்ஞான ஊழல் சொல்றது இதுதான், எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சு அந்த சிஸ்டத்தெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம எப்படி வந்து அங்கேருந்து ரெவன்யூ எடுக்க முடியுன்றதுல வந்து பாக்குறாங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த லெவலுக்கு போகும். 1000 கோடி ரூபாய்ன்றது வந்து இடி வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் மாதிரி தெரிவிச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன். நீங்க உள்ள டீட்டெயில்டா போக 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 பூதாகரமாக வரும். அதுதான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுல எவ்வளவு வந்து இம்பாக்ட், நீங்க கடன் வாங்குவது குறைக்கலாமே. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வாங்குகின்ற 1.5 லட்சம் கோடி ரூபாய் வருடா வருடம் வாங்குறதுல அதுல வந்து இதை மாதிரி சரி செய்து, இது மக்கள் கூட சொல்லலைங்க, திமுக வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க. 505வது வாக்குறுதியை கொடுத்து முடிச்சுட்டு பால் விலையை பத்தின வாக்குறுதி 505, அதுக்கு கீழே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க சொல்றாங்க மக்கள் வந்து ஐயப்படுவார்கள், இந்த நாங்க இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோமே, இதெல்லாம் எங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, மக்களுக்கு வந்து நிறைவேற்ற முடியுமான்னு ஒரு ஐயம் அவர்களுக்கு இருக்கும். ஆனா கண்டிப்பாக எங்களால பண்ண முடியும். அதாவது வருமானத்தை வந்து பெருக்குவதன் மூலமாக, வரியை பெருக்குவதன் மூலமாக, ஊழலை கண்டுபிடித்து அதை குறைப்பதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறோம், இந்த 505 வாக்குறுதிகளை வந்து எங்களால் வந்து நிறைவேற்ற முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க டிஎம்கே மேனிஃபெஸ்டோல 2021. அப்படி சொன்னவங்க வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு டெஃபிஷியன்சிஸ் டிஸ்கிரிபன்சிஸ் இருக்கிற சிஏஜி ரிப்போர்ட்டை எடுத்து ஏன் வந்து அதை நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கணும்.
9ஆம் தேதி தமிழக பாஜகவின் தலைவர் மாற்றம், தலைவர் தேர்தல் போட்டியில் நான் இல்லவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. தொண்டனாகவும் நான் பணியாற்ற தயார் அப்படிங்கிற வார்த்தையும் வந்து முன் வச்சிருக்காரு. இதுல தலைவர் மாற்றப்படுவாரா இல்ல தமிழக பாஜகவில் என்ன நடக்கிறது?
சரி, மாற்றப்படுவாரா அப்படின்னு கேள்விக்கு வந்து மாற்றக்கூடாது என்பதுதான் பொதுமக்கள்கிட்டையும் அந்த கருத்து இருக்கு, பிளஸ் பாஜக இருக்கிற தொண்டர்கள்ட்டையும் அந்த கருத்து தான் இருக்கு, மாற்றக்கூடாது என்பது. ஆனா அவர் அந்த இன்டர்வியூல நீங்க பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னா, நான் போட்டியில் இல்லை, ஆனா பாஜக எப்படி தேர்வு நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு தொண்டனும் யார் தனக்கு தலைவராக வர வேண்டுமோ அவர் பேரை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து எலெக்ஷனாக வரக்கூடிய ஒரு இது முறை இல்லை. எலெக்ஷன் அப்படின்னா வந்து ஒரு ஐந்து அரசியல்வாதிகள் பாஜகக்குள்ள இருக்கிற தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் நாமினேஷனை ஃபைல் பண்ணணும். நாமினேஷனை ஃபைல் பண்ண போறதுக்கு அப்புறம் அந்த கமிட்டியில வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க வேலிட் அப்ளிகேஷன்ஸை. அப்புறம் வந்து தேர்தல் நடக்கும், அதுலேருந்து வந்து எலெக்ட் பண்ணுவார்கள். அதுதான் வந்து நார்மலா நடக்கிறது. ஆனா வந்து பிஜேபியில் அவர் என்ன சொன்னா செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. மேபி பிஜேபியில் இருக்கிற அனைத்து தொண்டர்களும் வந்து ஒரு அவங்களுக்கு பிடித்த தலைவரை வந்து செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து கன்சால்டேட் பண்ணப்பட்டு அதுல அதிக வாக்குகளை அதிக நம்பிக்கையை வாங்கின தலைவரை வந்து அரசியல்வாதியை வந்து தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் நான் புரிஞ்சுட்டேன் அவரோட பேட்டியிலேருந்து. பாத்தீங்கன்னா பிஜேபியில தலைவர்கள் செலக்ட் பண்ணப்படுவார்கள், எலெக்ட் பண்ணப்பட மாட்டார்கள்.
முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாமே ஒவ்வொரு முறை வந்து தலைவர்களாக இருந்திருக்காங்க. இப்போ அடுத்தது திமுகவை எடுத்துக்கிட்டா வாரிசு அரசியல் மாதிரி அடுத்தடுத்து வந்துட்டே இருக்காங்க. திரும்பவும் பாஜகவில் அடுத்த தலைவராக, அதாவது இரண்டாவது முறையாக அண்ணாமலை அவர்களே வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிஜேபியில வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும் அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் பாஜக என்பது தமிழகத்தில் எவ்வாறு வளர்ந்திருக்கிறது. எவ்வளோ கட்சிகள் சொன்னாங்க, தாமரை மலரவே மலராதுன்னு சொன்னாங்க, நோட்டா கட்சின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஏங்க அண்ணாமலையை பிடித்து அவர்கள் வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கு? எந்த சேனலையும் எடுங்களேன், எந்த அரசியல்வாதிகளும் எடுங்க, எந்த கட்சி எடுங்க, அண்ணாமலையை தவிர்த்து அவர்கள் அரசியல் பண்ண முடிகிறது. அந்த அளவுக்கு impact is created. So BJP பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கடந்த ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 22 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க 2014 இந்த 19 பார்த்தீங்கன்னா. அதாவது பர்சன்டேஜ் மேபி சேம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா 2014 18% தான் இருந்தது, இப்போ 2024 18 தான் வாங்கியிருக்கான்னு சொல்றாங்க. 18%. நம்ம சதவிகிதத்தை அப்படி பார்க்க கூடாது. ஏன்னா ஒரு 100 ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு வந்து 10% வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா 10 ரூபாய் கிடைக்கும். அதே ஒரு 1000 ரூபாய் இது வாங்குறா, சம்பளம் வாங்குறாங்க வச்சுக்கோங்க. அவனுக்கு 5% தான் வந்து சேலரி இன்க்ரீஸ் கிடைச்சுன்னா 50 ரூபாய். அப்ப என்ன சொல்லலாம், 5 பெருசா 10 பெருசான்னா நம்ம 10 பெருசுன்னு சொல்ல முடியுமா? எப்போ நம்ம பர்சன்டேஜை பார்க்க வேண்டும், எப்போ வந்து அப்சல்யூட் வேல்யூஸை பார்க்கணும்னு இருக்கு. இப்போ 49.2 லட்சம் வாக்காளர்கள் பிஜேபிக்கு வாக்களித்திருக்காங்க. இந்த போன நடந்து முடிந்த 2024 சட்டமன்ற இது பாராளுமன்ற தேர்தலில் மொத்தமா என்டிஏக்கு 88 லட்சம் கிட்ட வாக்குகள் வந்திருக்கு, 89 லட்சம் வாக்குகள் வந்திருக்கு. பிஜேபிக்கு மட்டும் 49.2 லட்சம். ஆக்சுவலா 50 லட்சம் வரும்னு எதிர்பார்த்தோம். ஒரு 1 லட்சம் ஓட்டு எங்க காணாம போச்சுன்னு உங்களுக்கு தெரியும் சரிங்களா? அண்ணாமலை எங்க நின்னாரோ அங்க காணாம போச்சு. அந்த அளவுக்கு வந்து நீங்க 22 லட்சம் வாக்குகள்ல இருந்து 50 லட்சமாக உயர்த்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 2.5 மடங்கு உயர்ந்து இருக்குது அப்படின்னா அண்ணாமலையோட அந்த செயல்பாடை வந்து நம்ம புறம் தள்ளி விட்டு போக முடியாது. என்மண் என் மக்கள் யாத்திரை வந்து மிகப்பெரிய வலுவை சேர்த்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா, அதாவது ஒரு சாதாரணமா நம்ம வந்து எப்பயாவது அரசியல் பேசுற நமக்கே தெரியுது அப்படின்னு போது 365 நாளும் 24 மணி நேரமும் வாரம் 7 நாட்களும் அரசியல் செய்து கொண்டிருக்கிற அமித்ஷா மோடி ஐயா அவர்களுக்கு தெரியாதா? சரிங்களா?
நிச்சயமா.
ஓகே, அவர்களோட கால்குலேட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓகே திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் வந்து அவர்களோட நோக்கம். அதிமுகவுக்கு அதே நோக்கம் இருக்கிறது. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து எப்படி ஒரு இன்டகிரேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு வயா மீடியா மாடலை வந்து எப்படி தமிழக மக்களுக்கு கொடுக்க முடியும், அதுலதான் வந்து கொஞ்சம் அவர்கள் வந்து சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட way of delivering the message is different. Annamalai நடத்துகின்ற அரசியல் பாணி என்பது வேறு, எல்முருகனோட அரசியல் பாணி வேறு, எச் ராஜா அது வேறு. இப்ப எல்லாரும் வந்து ஒன்னா இருந்தா வச்சுக்கோ, ஒரே பாணியில போயிருந்தாங்கன்னா இப்ப வந்து முன்னாடியே கட்சி வளர்ந்துருக்கணுமே, கட்சி வளரலையே. அப்போ இவர் எடுத்த ஒரு மாற்று நடவடிக்கை மூலமாக திமுகவின் மீது எடுத்த அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளின் மூலமாக வளர்ந்திருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து நழுவ விட மாட்டாங்க. அதற்காக ஏதாவது ஒரு வகையில ஒர்க் பண்ணி அதாவது சொல்லியிருக்காரு அவர், தமிழகத்தை விட்டு நான் போக மாட்டேன், டெல்லிக்கு போனா கூட ஒரே நைட்டு தான் அங்க இருப்பேன், திரும்பி வந்துருவேன் இருக்கிறார். ஸோ அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு மோடி அவர்களும் அமித்ஷா எடுக்கிற முடிவு வந்து கண்டிப்பாக தமிழக பாஜகவிற்கு ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். அதாவது வருகின்ற 2026 தேர்தலில் தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்கட்சியோட ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நிறைய. ஆனா அது கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து எப்படி யோசிப்பாங்க தெரியாது. கட்சியை அவங்க வந்து ஒரு அண்ணாமலை என்கின்ற ஒரு இண்டிவிஜுவலுக்காக டிசிஷன் எடுப்பாங்களான்னு மாட்டாங்க. அவங்க பிஜேபி என்கின்ற ஒரு கட்சிக்கு, ஏன்னா அவங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து தலைவர்கள் முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு தத்துவம் தான் முக்கியம்.
நிச்சயம்.
இங்க திமுக என்பது அகற்றப்பட வேண்டிய கட்சி, ஊழலுக்கு ஒரு மாற்று வேணும். அந்த தத்துவத்திற்கு நம்ம எப்படி வந்து கட்சியை வந்து சீரமைப்பது, கட்டமைப்பது, அதற்கு எந்த கட்சிகளோட கூட்டணி வைப்பது, அதற்கு வந்து ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணுவோம். ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு அண்ணாமலை மாற்றப்படுவாரா அப்படின்னா மாற்றக்கூடாது அப்படின்றதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. மாற்றாமல் எப்படி வந்து அண்ணா திமுக ஒத்துட்டாங்க. இப்ப அண்ணா திமுக இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொன்னாங்க, பிஜேபியோட நாள் தான் நாங்க வந்து வாய்ப்பே இழந்தோம், இல்லைன்னா நாங்க 10-15 சீட் ஜெயிச்சிருப்போம். நாங்க இப்ப எதுக்கு எடப்பாடி ஐயா அவர்கள் மேல போனாங்க? பிஜேபி என்பது தவிர்க்க முடியாத சக்தியாக இங்க மாறிவிட்டது. கூட்டணி என்பது கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்துல நடந்துட்டு இருக்குது. திமுகவுக்கும் அதே கதை தான், கூட்டணியை வச்சுதான் அவங்க ஓட்டிட்டு இருக்காங்க. சோ கூட்டணி என்பது தவிர்க்க முடியாத ஒரு ஃபேக்டராக தமிழகத்துல இருக்கும் போது அதற்கு பிஜேபி போன்ற கட்சி, தேசிய கட்சி தேவை அப்படின்னு அதிமுக உணர்ந்ததனால தான் எப்பவுமே கூட்டணி இல்லை இல்லை என்று சொல்லி கொண்டு வந்த எடப்பாடி அவர்கள் இப்ப அமித்ஷா போய் பார்த்து வந்தார். அண்ணாமலை மேல சில குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அது வந்து இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ், அதுதான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு தலைவரும் எப்படி அரசியலை வந்து எதிர்நோக்குகிறாள்ன்றதை பொறுத்து அதுல வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
நிச்சயம்.
அந்த கருத்து வேறுபாடுகளை களையப்பட்டு எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் 9ஆம் தேதி தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்ற நம்பிக்கையில நான் இருக்கேன்.